ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இப்போ தான் நாட்டுக்கோழிக்கு தவிடு வைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. காலையில் வீடியோ பார்க்கட்டு எல்லோரும் லைக், கமெண்ட், subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. முன்னாடி ஃபுல்லாக டப்பாயில் விரசி வைப்போம் ப்ரோ. அதான் பக்கெட்டில் விரசி வச்சிருவோமே. சரி தான் ப்ரோ, பக்கெட்டில் விரசிட்டு இருக்கேன் தவிடு. ப்ரோ, நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ தள்ளி விட்டு பார்க்குறீங்க ப்ரோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. தவிடு விரசி முடிஞ்சு ப்ரோ. இந்த பக்கெட்டை அப்படியே எடுத்துகிட்டு வந்து கோழிக்கு வைக்க வேண்டியதுதான் ப்ரோ. காலையில் ஆனால் ஒரு கோழி கூடமே திறக்கல ப்ரோ. தவிடெல்லாம் விரசி வச்சுக்கிட்டு கோழி கூடு திறப்போன்னு சொல்லி அப்படியே இன்னும் கூடு திறக்கலை. அப்படியே வந்து தவிட வச்சுட்டு கை கழுவிட்டு வந்து கோழி கூடு திறந்து விட்டுற வேண்டியதுதான் ப்ரோ. எல்லாம் தவிடம் வச்சாச்சு ப்ரோ. இப்போ கோழி கூடு திறந்து விட வேண்டியது. நான் பாருங்க ப்ரோ, மெதுவாக வாத்து வருது.
சரி, அப்படியே அடுத்த கோழி கூடு திறக்கணும் ப்ரோ. இது அவ்வளோதான் கிண்டி வேஸ்ட் ஆகிக்கிறோம் ப்ரோ தவிடு போல். சரி, அந்த அடுத்த கோழி கூடு திறக்க போயிட்டுருக்கேன் ப்ரோ. கோழி நல்லா எல்லாம் தவிடு சாப்பிட்டுட்டு இருக்கு ப்ரோ கோழி எல்லாம். வேறு கோழிக்கு குடிக்க தண்ணி பிடிச்சி வைக்கல ப்ரோ. இனி தண்ணி பிடிச்சி வைக்கணும். அப்புறம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வீடியோ எடுக்கேன். பாருங்க ப்ரோ, இந்த பாத்திரம் ரொம்ப அழுக்காட்டு இருக்கு. அதை ரொம்ப கழுவிட்டு இருக்கேன் ப்ரோ. ஒத்தைய வச்சு வீடியோ எடுத்துகிட்டு ஒத்தைய வச்சு கழுவு அழுக்கு போக மாட்டேங்க ப்ரோ. கழுவி தண்ணி வச்சுட்டேன் ப்ரோ. சரி, அப்படியே கோழி வீடியோ பண்ணி எடுத்துகிட்ருக்கேன்.
அப்படியே பப்பாயை கொண்டு உள்ள வச்சுக்கிட்டு கோழி வீடியோ எடுப்போம் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நான் மறுபடியும் கோழியில் தெல்லு வர ஆரம்பிச்சிட்டு ப்ரோ. இனிமேல் தெல்லுப்படி வேறு கோழியில் போடணும். கோழியில் நல்லா இற சாப்பிடுது ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இந்த வீடியோ இவ்வளோ தான் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.